இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ ஐக்கியமாக வேண்டும், பி தப்பிக்க வேண்டும், சி சீர்படுத்த வேண்டும், டி சேர வேண்டும்.
சரியான விடை பி தப்பிக்க வேண்டும்.
நாம் யாருடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக வேண்டும்? ஏ நம்முடைய, பி தூதர்கள், சி ஆதாம், டி இயேசு கிறிஸ்து.
சரியான விடை டி இயேசு கிறிஸ்து. நாம் எப்படி இருக்க வேண்டும்?
ஏ ஜாக்கிரதை, பி அஜாக்கிரதை, சி சந்தோஷம், டி முறுமுறுப்பு.
சரியான விடை ஏ ஜாக்கிரதை. நாம் விசுவாசத்தோடு எதை கூட்ட வேண்டும்? ஏ அன்பு, பி ஆணவம், சி தைரியம், டி பெருமை.
சரியான விடை சி தைரியம்.
நாம் விசுவாச தைரியத்தோடு எதை கூட்ட வேண்டும்? ஏ ஞானம், பி அறிவு, சி அகந்தை, டி புகழ். சரியான விடை ஏ ஞானம்.